رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம். இந்த நிகழ்ச்சி பத்து சுற்றுகளாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்காக தமிழகத்திலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மதரசாக்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பங்கு பெற இருக்கிறார்கள். மாணவர்களோடு சேர்ந்து மாணவர்களுடைய பொறுப்பாளர்களும் இதிலே பங்கு பெறுகின்றார்கள். அன்னூர், அல் மாயிதா, அல் ஆராஃப், அர் ரஹு என்று சொல்லக்கூடிய நான்கு அணியினர் இப்பொழுது உங்களிடத்தில் அறிமுகம் செய்து வைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
அக்பர் பாஷா, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டம்.
ஏ முகமது இஸ்மாயில், திருவண்ணாமலை மாவட்டம்.
என்ன படிக்கிறீங்க?
ஆறாவது.
ஆறாவது. வெரி குட், மாஷா அல்லா. அல் மாயிதா அணியினர்.
அப்துல் மௌலா, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டம்.
எம் ஐமன், திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டம்.
என்ன படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவது. ஓகே. அல் ஆராஃப் அணியினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
முஹம்மது அஃப்சல், ஆர்எஸ் மங்கலம், ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம்.
ஐ முகமது ஜிசான், ஆர்எஸ் மங்கலம்,
ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம்.
வடக்கு மாவட்டம்.
என்ன படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்து படிக்கிறீங்க. அர் ரஹத் அணியினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
என் பெயர் முகமது கபீர், அரசு காலனி, கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம். என்ன படிக்கிறீங்க?
எட்டாவது படிக்கிறேன்.
எயித்து படிக்கிறீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
முகமது ஹுசேன், அரசு காலனி, கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம். இஸ்லாமிய இனிய குடும்பம் முதல் சுற்று ஒன்றை சொல் பரிசை வெல் என்று சொல்லக்கூடிய முதல் சுற்று இப்பொழுது ஆரம்பமாகிறது. அன்னூர் அணியினருக்கான கேள்வி. உங்களுக்கான கேள்வி டிஸ்பிளேல வரும். அதில் நாலு ஆப்ஷன் வரும். அதில் உங்களுடைய சரியான பதிலை சொன்னால் உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் வழங்கப்படும். எந்த போரில் தயமம் சட்டம் இறங்கியது? ஏ அகழ்போர், பி உஹது போர், சி பனு முஸ்தலிக் போர், டி கைபர் போர். உங்களுக்கு இருபது வினாடிகள் நேரம் இருக்குது. அதற்குள்ள சரியான விடையை சொன்னால் உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கிடைக்கும்.
உஹுது போர்.
உஹது போர். எந்த போரில் தயமம் சட்டம் இறங்கியது கேள்வி நம்ம கேட்டிருந்தோம்.
உஹுது.
உஹது போர்னு சொல்லியிருக்கிறீங்க. சரியான பதிலை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா இல்லை தவறான பதிலை சொல்லியிருக்கிறீங்களான்னு கம்ப்யூட்டர் ஜிக்கிட்ட கேட்போமா? கம்ப்யூட்டர் ஜி, பனு முஸ்தலிக் போர். தவறான பதிலை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். சரியான விடை பனு முஸ்தலிக் போர். புகாரில் வரக்கூடிய முன்னூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸ் அதில் உள்ளது. ஆதாரத்தை பார்த்துக்கலாம். ஆ சரி. அடுத்ததாக அல் அஹ்ராஃப் அணியினருக்கு உங்களுக்கான கேள்விக்குள்ள போயிடுவோமா? வாங்க. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் மரணம் அடைந்தார்கள்? ஏ உஹது போர், பி கைபர் போர், சி அகழ் போர், டி பனு முஸ்தலிக் போர். உங்களுக்கு இருபது வினாடிகள்.
சி அகல் போர்.
சி அகழ் போர். கேள்வியெல்லாம் படிச்சிருக்கீங்க, நிறைய படிச்சிருக்கீங்க. சரியான பதிலான்னு பார்த்து வருமா? கம்ப்யூட்டர் ஜி, அகழ் போர் சரியான விடையை சொல்லியிருக்கின்றார்கள். புகாரியில் வரக்கூடிய நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாவது செய்தி அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அல் அஹ்ராஃப் அணியினருக்கு ஐம்பது புள்ளிகள் வழங்கப்படுகிறது. அடுத்தது அர்ரஹத் அணியினருக்கான கேள்வி பெறுவோமா? தயாராக இருக்கீங்களா? என்ன கேள்வி வரும்ன்ட்டு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆ கேள்வி பார்த்துருவோமா? தபுக் போரில் கலந்து கொள்ளாமல் எத்தனை நபர்கள் ஊரில் தங்கியிருந்தார்கள்? எண்பதற்கும் மேற்பட்டவர்கள், மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள், நூறுக்கும் மேற்பட்டவர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள். உங்களுக்கான ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆப்ஷன் பி மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள்.
ஆப்ஷன் பி மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள். தபுக் போரில் போகாமல் எவ்வளோ பேர் தங்கியிருந்தாங்க? மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் அப்படின்றீங்க. ஐம்பது நூறுலாம் இல்லை. கம்ப்யூட்டர் ஜியை கேட்டுருவோமா? கம்ப்யூட்டர் ஜி எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள். நீங்கள் தவறான பதிலை சொல்லியிருக்கிறீங்க. சரியான விடை எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள். அதற்கான ஆதாரம் புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது அல் மாயிதா அணியினருக்கு என்ன கேள்வி பார்த்துருவோமா? இரண்டு சூர்களுக்கு மத்தியில் எத்தனை கால இடைவெளி இருக்கும்? ஏ நூறு, பி எண்பது, சி அறுபது, டி நாற்பது. இரண்டு சூர் ஊதப்படுவதற்கு மத்தியில் எவ்வளவு நேரம் கேப் இருக்கும் சொல்லுங்க?
நூறு.
நூறு. அடிச்சிட்டாரு டக்குன்னு, கேள்வி கூட கேட்காம. ஆ நூறா? கேட்போமா? கம்ப்யூட்டர் ஜியை கேட்போமா? கம்ப்யூட்டர் ஜி நாற்பது. புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. நாற்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ஆதாரமாக இருக்கின்றது. முதல் சுற்று நிறைவடைகிறது. இரண்டாவது சுற்று வந்து எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் உள்ளது. விடுபட்டதை கண்டுபிடி, அதற்குள்ள போகிற நம்ம. இப்போ முதலாவதாக அர்ரஹத் அணியினருக்கு கேள்வி வருது. என்றும் இளமை நிலைத்திருக்கும் சிறுவர்கள் அவர்களை சுற்றி வருவார்கள். அச்சிறுவர்களை நீர் பார்த்தால் டேஷ் என்றே எண்ணுவீர். சொர்க்கத்தில் நடக்கிற சம்பவத்தை சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாங்க அர்ரஹத் அணியினர். அது என்ன டேஷில் வருதோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தைந்து மதிப்பெண்கள் கிடைக்கும். என்ன வந்திருக்கு சொல்லுங்க, நேரம் ஓடுது.
என்றும் இளமை நிலைத்திருக்கும் சிறுவர்கள் அவர்களை சுற்றி வருவார்கள். அச்சிறுவர்களை பார்க்கும்போது என்ன மாதிரி தோன்றும்? நேரம் முடிந்து விட்டது. பதில் தெரியலையா? கம்ப்யூட்டர்ஜி, பரப்பி வைக்கப்பட்ட முத்துக்கள் போன்ற அந்த சிறுவர்கள் காட்சி தருவார்கள் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு பதில். சரி, குர்ஆனில் வரக்கூடிய எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்துடைய பத்தொன்பதாவது வசனம். அடுத்த கேள்வி, அல் அஹ்ராஃப். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டேஷ் அவர்களை கடந்து சென்ற மனிதர் ஒருவர் அவர்களுக்கு சலாம் சொன்னார். அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லவில்லை. அது யார்? நேரம் போயிட்டு இருக்கிறது. உங்களுக்கான பதிலை நீங்கள் சொன்னால் இப்போ எழுபத்தைந்து மதிப்பெண்கள் பெறலாம்.
அதாவது இது தயமும் சட்டம் சம்பந்தமான செய்தின்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த நபித்தோழர் பேர் சரியாக தெரியல.
தைமம் சட்டம்னு நினைக்கிறீங்க. நம்ம கேட்டிருக்க கேள்வி என்னென்னா, யாரை கடந்து சென்ற போது,
அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
எந்த நிலையில்? அந்த ஹதீஸுடைய வாசகத்தில் கரெக்டான அந்த பார்ட்டை கட் பண்ணி இருக்கிறாங்க. அதை தான் இப்போ கேட்குறாங்க. அந்த கோடிட்ட இடத்தை நிரப்பி எழுபத்தைந்து மதிப்பெண்கள் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டேஷ் அது ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க, அவர்களை கடந்து சென்ற மனிதர் ஒருவர் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடுறாங்க.
அதாவது அதாவது க உழு கடமையான நிலையில் தான்.
ஒழு கடமையான நிலைமை. கம்ப்யூட்டர் ஜி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீர் கழித்து கொண்டிருந்த போது அவர்களை கடந்து சென்ற மனிதர் ஒருவர் அவர்களுக்கு சலாம் சொன்னார். அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லவில்லை. சிறுநீர் கழிக்கின்ற போது கடந்து செல்லும் போது ஒருத்தர் சலாம் சொன்னதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சலாம் சொல்லலை. அன்னூர் அணியினருக்கான அடுத்த கேள்வி. கோடிட்ட இடத்தை நிரப்பினோம்னா எழுபத்தஞ்சு மார்க் நமக்கு. சக்கர் நரகத்தின் மீது வானவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்?
எட்டு பேர்.
எட்டு வானவர்கள் இருக்கிறாங்க. கம்ப்யூட்டர் ஜி, பத்தொம்போது வானவர்கள் இருக்கிறாங்க. சரியான பதிலை நம்ம சொல்லியிருந்தோம்னு சொன்னால் நமக்கு எழுபத்தைந்து மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கும். அடுத்து அல்மைதா அணியினருக்கு, தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு டேஷ் ஆகும். என்ன?
நற்செயலாகும்.
நற்செயல் ஆகும். தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு டேஷ் ஆகும், நற்செயல் ஆகும்.
நற்செயலாகும்.
சரி, என்னன்னு பார்த்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி தர்மமே ஆகும். இரண்டு சுற்றுகள் முடிவடைந்திருக்கிறது. இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியுடைய மூன்றாவது சுற்று பதிலும் எழுத்தும். இந்த சுற்று குரானுடைய அத்தியாயங்களுடைய பெயர்கள் உங்களுக்கு கேள்விகளாக கேட்கப்படும். சரியாக பதில் சொன்னால் ஐம்பது புள்ளிகள் கிடைக்கும், ஐம்பது மார்க்கு. அது தவறாக சொன்னீங்கன்னா ஐம்பது மார்க் போயிடும். அதனால் கரெக்டாக சொல்லணும். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெயரை கொண்டு வந்து நீங்கள் சரியான முறையில் அடுக்கினீர்கள் என்று சொன்னால் அடுத்து ஐம்பது மார்க் கிடைக்கும். போயிடுவோம் அந்த ரவுண்டுக்குள்ளே. முதல் கேள்வி அன்னூர் அணியினருக்கு. உலோக வகைகளில் ஒன்று. அத்தகாபுன், அல் ஹதீத், அல் மும்தஹீனா, அல் கலம்.
அவ்வளோதானே? அல்கலம்.
அல் கலம் உலோக வகைகளில் ஒன்று அல் கலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. கேட்டுருவோமா? கம்ப்யூட்டர் அல் ஹதீத் தவறான பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு ஐம்பது புள்ளிகளை நீங்கள் இழந்திருக்கீங்க. அடுத்து இன்னொரு ஐம்பது புள்ளிகளை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அல் ஹதீத் அப்படின்றது தான் சரியான பதில். இப்போ அடுத்து ஐம்பது மதிப்பெண்களை பெற முயற்சி செய்வோமா? வாங்க. ஓகே, கவனம், ஸ்டார்ட். நேரம் சென்று கொண்டிருக்கிறது. இருவரும் சேர்ந்து அல் ஹதீத் என்ற அதை அடுக்கி விடுவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். குறுகிய நேரங்கள் வழங்கப்பட்ட நேரத்தில் ஒவ்வொரு எழுத்துக்களாக எடுத்து அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. பன்னிரெண்டு, பதினொன்று, பத்து, எட்டு, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு. நேரம் முடிய போகிறது. அடிக்கிடுவாங்களா? நேரம் முடிந்து விட்டது. அல் ஹிதீத், அல் ஹதீத் என்ற சரியான விடையை நம்ம சொல்லியிருந்தோம். அல் ஹிதீத் என்று தவறான பதிலையும் அடுக்கியிருக்கீங்க. அதனால் நம்ம அந்த ஐம்பது புள்ளிகளை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வி அல் மாயிதா அணியினருக்கு. வியாபாரம் செய்ய தடை செய்யப்பட்ட நேரம். அல் ஜின், ஆல இம்ரான், அல் ஜுமா, அல் முத்தஸ்ஸிர்.
அல் ஜுமா.
அல் ஜுமா வியாபாரம் செய்ய தடை செய்யப்பட்ட நேரம். சரி, கம்ப்யூட்டர் ஜி, அல் ஜுமா என்பது வியாபாரம் செய்ய தடை செய்யப்பட்ட நேரம். ஐம்பது புள்ளிகள் நம்ம பெற்றிருக்கிறோம். இப்படி வந்துருங்க வாங்க. அடுத்து இன்னொரு ஐம்பது புள்ளிகள் பெருராமான்னு பார்ப்போம். இப்படி வந்துருங்க ரெண்டு பேரும். கவுண்ட் டவுன் ரெடியாக இருக்குங்களா? ஓகே, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். போங்க பார்ப்போம். நாற்பத்தி ஐந்து செகண்ட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பேரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. குறுகிய நேரத்துக்குள்ளே அதை கொண்டு வந்து கொடுப்பதற்கான ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. வருவாங்களா வைப்பாங்களா அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்ருக்குறோம். வைப்பாங்கன்னு எதிர்பார்க்குற சூழலில் அல் என்பதை கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. இன்னும் வினாடிகள் குறைவாக இருக்கிறது. நேரம் முடிவடைந்து விட்டது. நேரம் முடிவடைந்து விட்டது. இந்த முடிவடைகிறதுக்குள்ளே நம்ம சொல்லியிருந்தோம் அல் ஜுமா என்ற இதை சொல்லியிருந்தோம். அல் ஜிமும என்ற தவறான பதிலை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த கேள்வி அர் அஹ்து அணியினருக்கு. விவகாரத்தை பற்றி பேசும் அத்தியாயம். அல் கதிர், அத் தலாக், அல் காரியா, அல் ஃபஜர்.
பி ஆப்ஷன் அத்தலாக்.
பி ஆப்ஷன் அத்தலாக். விவகாரத்தை பற்றி பேசும் அத்தியாயம் பி ஆப்ஷன் அத்தலாக். கம்ப்யூட்டர் ஜி, அத்தலாக். சரியான பதிலை நீங்கள் சொல்லி ஐம்பது மதிப்பெண்களை பெறுகிறீர்கள். ரெண்டு பேரும் இப்படி வந்துட்டீங்கன்னா இன்னொரு அடுத்த முயற்சி ஐம்பது மதிப்பெண்ணை நூறாக கூட நம்ம ஆக்கலாம். Okay, count down start. நாற்பத்தைந்து வினாடிகள் வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெயரை தேடிக்கொண்டு எடுத்து வந்து அடுக்கி விடுவார்கள் என்று நம்ம எதிர்பார்த்திருக்கிறோம். தேடுறாங்க, இருக்கிறாங்க, வருவார்களா என்பதை பார்க்கணும். பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினைந்து என்று வினாடிகள் குறைந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டு பேரும் ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தியாயத்துடைய பெயரை கொண்டு வந்து தர வேண்டும் என்பதற்காக நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று, ஜீரோ. நேரம் முடிந்து விட்டது.
அத்-தலாக் என்ற அத்தியாயத்துடைய பேரை கேட்டிருந்தோம். அதுவும் தவறான எழுத்துக்களோடு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஐம்பது புள்ளிகளை இழக்கிறார்கள். அடுத்து அல் அராஃப் அணியினருக்கான கேள்வி. இரவும் பகலுமாய் பிரச்சாரம் செய்த நபி யார்? Lut, Nuh, Hud, Ibrahim.
Option B Nuh.
Option B Nuh. Computer G, இரவு பகலாய் பிரச்சாரம் செய்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்படி வந்துடுங்க வாங்க, ரெண்டு பேரும் ஐம்பது மார்க் வாங்கியிருக்கீங்க. ஐம்பதை நூறாக்கிறதுக்கான ஒரு வழி. அடுத்து கவுண்ட் டவுன் ரெடி ஆயிடுச்சா? Okay, count down start. ரொம்ப ஒரு சின்ன ஒரு பெயருடைய அத்தியாயம், அதை எடுப்பதற்கான ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. நாடிகள் ஓடிக்கிட்டே இருக்கிறது. இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு என்று வந்து கொண்டிருக்கிறது. சரியா இருக்கா? ஓகே, இன்னும் ஒரு பன்னெண்டு வினாடிகள் இருக்குது. நூஹ் சரியான பதிலை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாங்க. அல் அராஃப் அணியினர் நூறு புள்ளிகளை இதன் மூலமாக பெறுகிறார்கள். விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பத்துடைய மூன்று சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் நான்காவது சுற்று எனக்கு நானே. இந்த நான்காவது சுற்று எனக்கு நானே. அதாவது கேள்விகள் மூன்று வகையான கேள்விகளை நம்ம பிரித்து அதற்கான மதிப்பெண்களை கொடுக்குறோம். ஈஸியான கேள்விகள் அதை சொல்லியும் நூறு மார்க் வாங்கிடலாம். கொஞ்சம் ஈஸியை விட கொஞ்சம் சிரமமாக உள்ள கேள்விகள் அப்படின்னு சில கேள்விகள், கஷ்டமான கடினமான கேள்விகள், இப்படி மூன்று கேள்விகளை பிரித்து வைத்து அதை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நம்ம இதில் வைத்திருக்கிறோம். எனக்கு நானே என்னன்றதை நம்ம பார்ப்போம். அல் ஆராஃப் அணியினர் வாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி கேள்வி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஈஸியான கேள்வி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. சரி பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம். ஈஸியான கேள்வி எதிர்பார்த்து வந்தாங்க. ஈஸியான கேள்வி அவங்களுக்கு வரும் என்று முயற்சி செஞ்சாங்க. பார்ப்போம் என்ன கேள்வி கம்ப்யூட்டர் ஜி கேட்குறாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்கிறோமா? நபிகளார் எப்போது உறங்குவதை வெறுப்பார்கள்? ஏ இஷா தொழுகைக்கு முன்னர், பி இஷா தொழுகைக்கு பின்னர், சி மகரிப் தொழுகைக்கு முன்னர், டி அசர் தொழுகைக்கு பின்னர்.
ஆப்ஷன் ஏ இசா தொழுவதற்கு முன்னே முன்னே.
ஆப்ஷன் ஏ இஷா தொழுகைக்கு முன்னர். ஈஸியான கேள்வி வேணும்னு கேட்டு ஈஸியான பதிலை சொல்லி ஈஸியாக நூறு மார்க் வாங்கிட்டு போயிடலான்னு பார்க்குறீங்க. ஆனால் அது ஈஸியாக கிடைக்குமான்றதை நம்ம முடிவை கம்ப்யூட்டர் ஜி கிட்ட கொடுப்போம். கம்ப்யூட்டர் ஜி சரியான விடையை சொல்லி நூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் அல் அராஃப் அணியினர். அடுத்து அர் அஹத் அணியினருக்கு வாங்க. நீங்கள் என்ன மாதிரி கேள்வி எதிர்பார்க்குறீங்க? எப்படி இருந்தாலும் நாங்கள் அதை சந்திக்க தயாராக இருக்கோம். இருங்க இருங்க, ஈஸியில் தான் நிற்கிது. சரி, ஓகே. Easy hundred. எனக்கு நானே என்ற இந்த சுற்றின் மூலமாக எங்களுக்கு ஈஸியான கேள்வி வேணும்னு வந்தோம். ஈஸியாக ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு. சொர்க்கத்திற்குரிய எட்டு வாசல்களில் நோன்பாளிகள் மட்டும் சொர்க்கத்திற்கு செல்லும் வாசலின் பெயர் என்ன? ரையான் என்ற வாசல், சதக்கா என்ற வாசல், சலாத் என்ற வாசல், ஜிஹாத் என்ற வாசல்.
ஏ ஆப்ஷன் ரய்யான் என்ற வாசல்.
ஏ ஆப்ஷன் ரையான் என்ற வாசல். நாங்கள் ஈஸியான கேள்வி கேட்டு ஈஸியாக கொடுத்து ஈஸியாக பதிலை சொல்லி ஈஸியாக நூறு மார்க் வாங்கிறோன்னு வந்திருக்கீங்க. அது ஈஸியாக கிடைக்காம போயிருமா? இருங்க பார்ப்போம். கம்ப்யூட்டர் ஜி, ரையான் என்ற வாசல் சரியான விடையை சொல்லி நூறு மதிப்பெண்களை பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரில மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து அன்னூர் அணியினருக்கான வாய்ப்பு. வாங்க வாங்க, உங்களுக்கு எப்படி வேணும் கேள்வி? ஈஸியாக தான் வேணும். சரி, மாடரேட், அதாவது ஈஸியை விட கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும்னு பார்த்தோம். ஈஸியை விட கொஞ்சம் கஷ்டமாக கிடச்சி. பார்ப்போம் கம்ப்யூட்டர் ஜி என்ன கேள்வி கேட்குறாரு. கஷ்டமான கேள்வியை கேட்டாலே நம்ம பதில் சொல்ல தயாராக வந்திருக்கும் போது மாடரேட்டான கேள்வி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து வராமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற போது அவர்களை அழைத்து வந்தவர் யார்? ஏ சௌபான் மின் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு, பி மிஸ்தக் ரலியல்லாஹு அன்ஹு, சி அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, டி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
டி அபுபக்கர் அலி.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து வராமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள அழைச்சிட்டு வந்தது யார் அப்படின்றது ஒரு கேள்வி. வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். அதில் வந்து நீங்கள் டி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லி பதில் அளிச்சிருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஜியை கேட்டுருவோமா? கம்ப்யூட்டர் ஜி தவறான பதிலை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. சௌபான் பின் மு அத்தல் ரலியல்லாஹு அன்ஹு என்பதுதான் சரியான விடை. உங்களுக்கான மதிப்பெண்கள் நீங்கள் இழக்கிறீர்கள். அடுத்த கேள்வி அல் மாயிதா அணியினருக்கு. வாங்க தம்பி, நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? ஈஸி பார்ப்போம். ஈஸி வேணுன்ட்டு ஈஸியாக சுற்றினா எப்படி? டிஃபிகல்ட் இருக்கிறதே கஷ்டமான கேள்வியை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. கம்ப்யூட்டர் ஜி கஷ்டமாக கேட்குறாரா ஈஸியாக கேட்குறாரான்னு பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காஃபிர்களின் நடவடிக்கை கண்காணிக்க யார் தலைமையில் உளவு பிரிவை அனுப்பினார்கள்? ஏ அப்துல்லா பின் ஜாக்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு, பி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, சி அலி பின் அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, டி ஜயித் ரலியல்லாஹு. உங்களுக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
டி ஜாயித் ரலியல்லாஹு அன்ஹு.
டி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. கம்ப்யூட்டர் ஜி தவறான பதிலை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்துல்லா பின் ஜாக்ஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்பதுதான் சரியான விடை. ஆதாரம் வந்து பையகில பதினாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு. ஓகேவா? விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியுடைய ஐந்தாவது சுற்று நானா நீயா. நல்ல ஒரு ஆர்வமாக போட்டி போட்டுக்கொண்டு யார் இதை பதில் சொல்ல போறீங்க அப்படின்றத இந்த சுற்றுல உள்ளது. நானா நீயா என்பது, அதாவது யார் முதல்ல அழுத்துறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரும், எல்லாருக்கும் வராது. ஓகேவா? எல்லாரும் ஒரே நேரத்தில் அழுத்தி எங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவீங்கன்னா தான் நாங்கள் இப்படி செட் பண்ணி வச்சுருக்கோம். யாராவது ஒருத்தருக்கு தான். ஓகே. ரமலான் நேர சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனி குடும்பத்துடைய ஐந்தாவது சுற்று நானா நீயா என்ற இந்த சுற்றுக்குள்ளே நுழைய போகிறோம். அதில் உங்கள் நாலு பேருக்குமே நல்ல ஒரு வாய்ப்பு. யார் முந்திக்கிட்டு பதில் சொல்கிறோமோ அவங்க நூறு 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 மதிப்பெண்களாக அள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. நானா நீயா நானா நீயா என்று போட்டி போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை பயன்படுத்திக்கிங்க.
எப்போ பயன்படுத்தணும்னா நாலு ஆப்ஷனும் வந்ததுக்கு பிறகு தான் பயன்படுத்தணும். கேள்வி போட்டுட்டோம், நாலு ஆப்ஷன் முடிந்த உடனே பதில் தெரிந்தது என்று சொன்னால் ஆப்ஷன் போட்ட உடனே சொல்லிடலாம். நீங்கள் உங்கள் பஸ்ஸர் அழுத்தணும், ரெடியாக இருந்துக்குங்க. அபு சுஃபியானின் வணிக குழு என்ன ஆயிற்று என கண்டறிய அனுப்பப்பட்ட உளவாளி யார்? ஏ அபு புசைசா ரலியல்லாஹான், பி அல் அன்சாரி புசைசா ரலியல்லாஹான், சி புசைசா பின் அம்ரு ரலியல்லாஹான், டி அம்ரு பின் புசைசா ரலியல்லாஹான்.
ஏ அபு புசைசார் ரலியல்லாஹு அன்ஹு.
ஏ அபு புசைசா ரலியல்லாஹான் அப்படின்ற ஒரு பதிலை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. வேற யாரும் முயற்சி பண்ண தயாராக இருக்கீங்களா? இருங்க இருங்க இருங்க. நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா? சொல்லுங்க. அந்நூறு அணியினர்.
பி அல் அன்சாரி புசைசார் அலி.
ஓகே. அர்ரகது அணியினர் ஏ என்றும் அன்னூர் அணியினர் பி என்றும் சொல்லியிருக்கிறாங்க. கம்ப்யூட்டர் ஜி ரெண்டு பேர் சொன்னதும் தவறான விடை. புசைசா பின் அம்ர் ரலியல்லாஹ் என்பதுதான் சரியான விடை. நூல் முஸ்லீம் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சரி, அடுத்த முயற்சிகளை தொடருவோம். இரண்டாவது கேள்வி, நானா நீயா போட்டி போடுவோம். பதிற்களத்தில் இணை வைப்பாளர்கள் நெருங்கி வந்தவுடன் வானம் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு தயாராகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது உடனே தயாரான நபித்தோழர் யார்? ஏ அபு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, பி ஹுமாம் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, சி உமைர் பின் அல் ஜுமாம் ரலியல்லாஹு அன்ஹு, டி அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு. அல் அஹ்ராஃப் அணியினர் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் சரியான விடையை சொல்கிறாங்களா.
ஆப்ஷன் ஏ அபு உமேர் ரலி.
ஏ அபு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வேற யாரும் முயற்சி செய்ய விரும்புறீங்களா? ஆ வாங்க. அல் மாயிதா அணியினர் முயற்சி செய்கிறாங்களா பார்ப்போம். கரெக்டாக சொல்கிறாங்களா? அவங்க சொன்னது சரியா, இவங்க சொன்னது சரியா, யார் சொன்னது சரி என்பதை பார்ப்போம். என்ன பதில் சொல்லுங்க.
Option C.
Option C Umair bin al Humam ரலியல்லாஹான். சரி, ஒருத்தர் பி சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் சி சொல்லியிருக்காங்க. என்ன விடை என்பதை கம்ப்யூட்டர் ஜி சொல்லுவார். சி என்பது சரியான விடை. உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹன் என்பது சரியான விடையை சொல்லி அல் மாயிதா அணியினர் நூறு மதிப்பெண்களை பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் முஸ்லிம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.